இரண்டு நாட்களுக்கு முன்னால் amithsha அவர்கள் உள்துறை அமைச்சர் மதுரைக்கு வந்துட்டாரு. உள்துறை அமைச்சரே வந்து பேசிட்டாரு, முருகன் மாநாடு நடத்த போறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, bjp யும் அதிமுகவும் இணைந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறோம் அப்படின்னு பேசிட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் அப்படி இப்படி இப்படிலாம் பேசிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு பரபரப்பை கிளப்பி தமிழ்நாட்டில் உண்மையாகவே bjp பறந்து விரிந்து கிளை பரப்பி மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக ஆட்சி அமைக்க போகுதுன்ற அளவிற்கு ஊடகங்களும் திமுகவின் மீது வன்மத்தில் ஒவ்வாமையில் இருப்பவர்களும் எதிர்கணி எதிரணியில் இருப்பவர்களும் இப்படி பல பேர் சேர்ந்து ஒரு பிம்பத்தை, ஒரு பெரிய பலூனை ஊதி பெருசு பண்ணிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் குண்டூசியை வச்சு அந்த பலூனை புஷ்ஷுன்னு உடைக்கிற மாதிரி பல பதிலடிகளை குடைத்து அதை உடைத்திருக்கிறார். இப்போ எங்க முதல்வர் எங்க பேட்டி கொடுத்தாரு நாங்கள் பார்க்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்வர் பேட்டி கொடுக்கல, பதில் சொல்லலை, ஆனால் பதிலடியை கொடுத்திருக்கிறார். என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்றதை நம்ம பார்ப்போம். அதை விட முக்கியமாக முருகனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், கடவுளுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், கோவிலுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஆப்ரேஷன் முருகன், ப்ராஜெக்ட் முருகன் அதை தமிழ்நாட்டில் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு செல்லுபடியாகும்? இந்து மக்கள் எல்லாம், முருக பக்தர்கள் எல்லாம் முருகனுக்காக bjp தானே இருக்கு, முருகனை காப்பாற்ற rss தானே இருக்கு, இவர்களை விட்டால் முருகனை யார் காப்பாற்றுவது அப்படின்ற அர்த்தத்திற்கு போயிட்டாங்களா? அந்த மனநிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டாங்களா? இல்லை உண்மையாகவே இங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவா இருக்கு அப்படின்றதை மக்களை நாள்தோறும் சந்திக்கக்கூடிய எங்களை போன்றவர்களெல்லாம் சொன்னாதானே தெரியும். அதை தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். அதே நேரத்தில் இவர்கள் நினைப்பது போல உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய கல அரசியலை கலவர அரசியலாக மாற்றக்கூடிய சூழலை bjp rss தன்வயப்படுத்தியிருக்கா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க, dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாளைக்கு முன்னாடி amithsha அவர்கள் வந்தார். உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சரே வந்துட்டார் உள்துறை அமைச்சரே வந்துட்டார். அவரே வந்து முருகன் மாநாட்டுக்கு முன்னாடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. அவரே எல்லாம் சரிங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் ஞாபகம் மறதியா? உள்துறை அமைச்சர் இல்லை, பிரதமர் மோடி வந்தப்பதான் தோத்து போனீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது எல்லாத்தையும் விட முக்கியமாக நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, செய்தியாளர்கள் சந்திப்பு. அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. தமிழ்நாட்டை பற்றி அன்புமணி ராமதாஸ் ஏதோ சொல்லியிருக்காரே, amithsha வந்து மதக்கலவரம் நடக்குது, ஜாதிய கலவரம் நடக்குது, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு, bjp அதிமுக கூட்டணி ஆட்சி தான் நடைபெறுது, நடைபெற போகுது அப்படின்லாம் சொல்றாங்களே, நிறைய கேள்வி கேட்குறாங்க. இதுல கடைசியாக அவர் சொன்ன பதில் மிக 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 முக்கியமானது, ஆழமானது. அந்த பதிலிலிருந்து தான் bjp யுடைய அந்த வீழ்ச்சியை நம்ம கணக்கிட முடியும். அப்ப என்ன அவர் சொல்றாருன்னு கேட்டா, ஆமா சார், ஒரிசால ஆட்சியை பிடிச்சிட்டோம், ஹரியானால பிடிச்சிட்டோம், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, டெல்லி இதெல்லாம் பிடிச்சிட்டோம், அடுத்து TamilNadu தான், எங்ககிட்ட மேற்கு வங்கத்தையும் அடுத்து டார்கெட் பண்ணியிருக்கோம் எல்லாம் சொல்றாங்க. இது எல்லா இடத்திலும் அவர்கள் ஆட்சியை பிடிக்க முடிந்தது, பிடிக்க முடியும்.
ஆனால் TamilNadu டில் ஏன் முடியாதுன்னு கேட்டா, அங்கெல்லாம் இந்துத்துவாவுக்கு எதிராகவோ மதவாதத்திற்கு எதிராகவோ இந்த rss சிந்தனைக்கு எதிராகவோ ஒரு சித்தாந்தம் இல்லை. ஆனால் TamilNadu டில் இந்துத்துவாவுக்கு எதிராக, rss எதிராக, மதவாதத்திற்கு எதிராக, இந்த bjp போன்ற சங்க பரிவார் கூட்டங்களுடைய சிந்தனைகளுக்கு எதிராக, சனாதன பிற்போக்குக்கு எதிராக dravidam என்ற சித்தாந்தம் எங்க கிட்ட இருக்கு. அந்த திராவிட சித்தாந்தத்தின் மூலமாக தான் நாங்கள் bjp யை எதிர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற செய்தியை பதிவு செய்தார். இப்ப இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த செய்தியை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாமானிய மக்களாக, சராசரி மக்களாக TamilNadu டில் பல பேர் இருக்காங்க. அந்த மக்கள் படிப்பறிவில்லாத மக்கள் சில பேர் இருப்பாங்க, அன்றாடம் கூலிகளாக இருப்பாங்க, பட்டறிவை மட்டுமே வைத்து வாழ்வில் பல நிலைகளுக்கு சென்ற மக்கள் இருப்பாங்க. இப்படி எந்த மக்களை நீங்க கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பயங்கரமான கடவுள் பக்தியாளர்களா இருப்பாங்க. யாரு இல்லைன்னு சொன்னா, TamilNadu டை பாருங்கள் எத்தனை பேர் கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், சாமி கும்பிடுகிறார்கள் அப்படின்றீங்க. இப்ப நாங்க இல்லைன்னே சொல்லலையே, சாமி கும்பிடுவாங்க. நேற்றைக்கு கூட்டத்துல பேசுறப்ப நான் சொன்னதுக்கு இன்னைக்கு கதறிட்டு இருக்காங்க. சாமி கும்பிடுவாங்க, கூழ் ஊத்துவாங்க, மாரியம்மன் கோவிலுக்கு போவாங்க, முருக பக்தரா இருப்பாங்க. நீங்க முருகனை பற்றி புகழ்ந்து பேசுறப்ப வருவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா bjp ஓட்டு போட மாட்டாங்க. இது எப்படி, ஏன் ஏன் முடியல அப்படின்னு கேட்டா, நீங்க தான் சொல்றீங்க திரும்ப திரும்ப, முருகனுக்கு ஆபத்து வந்து விட்டது, கடவுளுக்கு ஆபத்து வந்து விட்டது, திமுக ஆட்சியில் மதங்களுக்கு, இந்து மதத்திற்கு, மதங்களுக்கு இல்ல, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களும் நல்லா இருக்காங்களாம், இந்து மதத்துக்கு ஆபத்து வந்துருச்சான், இந்து மதத்திற்கு ஆபத்து வந்து விட்டது, இந்து கடவுள்களுக்கு ஆபத்து வந்து விட்டது, இதையெல்லாம் நாம் என்ன செய்வது, இந்துக்களை ஒன்று கூடி இந்த சதியை, இந்த திராவிட சதியை, திமுகவின் சதியை முறியடிக்க வேண்டாமா அப்படின்னு நிறைய பேசுறீங்க. ஸ்கிரிப்ட் எல்லாம் ஓகே, ஆனா எங்க சிக்கல் வருதுன்னா, மற்ற இடத்தில் வட இந்தியாவா ராமர், ஒரிஷாவா நமக்கு இருக்கவே இருக்காரு பூரி ஜெகநாதர், கர்நாடகாவா பஜ்ரங்பலி, கேரளாக்கு ஐயப்பனை கையில் எடு, TamilNadu க்கு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு முருகனை கையில் எடுத்தாச்சு. ஆனால் எங்கே தெரியுமா மிஸ்டேக் பண்ணிட்டீங்க? bjp, இந்த சங்க பரிவார், rss, இந்து முன்னணி, இவங்க எல்லாம் எங்கே தப்பு பண்ணிட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப நீங்கள் வட இந்தியாவில் போய் ஐயோ ராமருக்கு ஆபத்து வந்துருச்சு, பாபர் மசூதியால் இந்த பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்பையும், ஒரிசால போய் பூரி ஜெகநாதரை நம்ம தான் காப்பாற்றணும்னு சொல்கிறப்பையும், கர்நாடகாவில் போய் பஜ்ரங்பலி நான் தான் நான் தான் நாம தான் காப்பாற்றி ஆகணும்னு சொல்கிறப்பையும், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் நீங்கள் கூப்பிடுறப்பையும், எதையும் யோசிக்காமல் உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறதுக்கு அங்கு கூட்டம் தயாராக இருந்திருக்கலாம். ஆனால் TamilNadu டில் நெத்தி நிறைய பட்டையை போட்டுட்டு, குங்குமத்தை வச்சுக்கிட்டு, சந்தனத்தை வச்சுக்கிட்டு, திண்ணூரை வச்சுக்கிட்டு, கழுத்தில் கொட்டை மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க? பா இங்கே வா, இந்த உலகத்தை யார் காப்பாத்துதுன்னு நம்ம இந்துக்கள் நம்புகிறோம், நம்ம சாமி தான், நம்ம கடவுள் தான். உன்னை யார் காப்பாத்துறா? bjp யில் இருக்கிறவங்கல்ல நீங்கள்லாம், இந்த தலைவர்கள் மேலே கீழே உங்களை உங்களெல்லாம் யார் காப்பாத்துறா? எங்களை யார் அம்பானி அதானி காப்பா? அப்படி டீட்டெயில்டாக கேட்கலப்பா.
உங்களை யார் காப்பாத்துறான்னு ஊர்ல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கடவுள் தான் காப்பாத்துது, சாமி தான் காப்பாத்துது, TamilNadu க்கு வந்துட்டா முருகன் தான் நம்மளை காப்பாத்துறாரு. அப்ப TamilNadu ட்டு மக்கள் உங்கள்கிட்ட திரும்ப என்ன கேட்பாங்கன்னா, முருகன் தானே உன்னையவே காப்பாத்துது, கடவுள் தானே உன்னையவே காப்பாத்துது, உலகத்தையே காப்பாத்துற கடவுளை நீ என்னத்துக்கு டெல்லியிலேருந்து புறப்பட்டு வந்து, குஜராத்லேருந்து புறப்பட்டு வந்து, நாக்பூர்லேருந்து கிளம்பி வந்து, rss லேருந்து கிளம்பி வந்து TamilNadu டில் காப்பாற்ற போற அப்படின்ற கேள்வியை கேட்கக்கூடிய சிந்தனை, அறிவு, தெளிவு TamilNadu ட்டு மக்களுக்கு இருக்கு. இப்போ அடுத்த உடனே நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் போவாங்களே, அப்போ எங்கே முகத்தை வச்சுப்பீங்கன்னு கேட்டால் எங்கேயும் வச்சுக்க மாட்டோம், இங்கேயே தான் வச்சுப்போம். ஏன்னு கேட்டால் போவாங்க, நீ எப்படி கூட்டம் கூட்டுவீங்க, எப்படியெல்லாம் கூட்டம் கூட்டுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் கூட்டி வரக்கூடிய, அழைத்து வரக்கூடிய அந்த கூட்டம் கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய கூட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எல்லா மாநிலத்திலும், வட இந்திய மாநிலத்திலும் நீங்க கையில எடுத்த அஜெண்டா அது என்ன தெரியுமா? ஒரு பெரிய கூட்டம் நடத்துவீங்க, ஒரு கடவுள், இந்து கடவுளின் பெயரை சொல்லி, இளைஞர்கள் நல்லா கேட்டுக்கங்க, அந்த மாநாட்டில் ஏறி நின்று இப்படி இருக்கக்கூடிய தலைமை சங்கிகள், உள்துறை அமைச்சராக இருக்கலாம், இல்லை அந்த தலைமை சங்கிகள் யாரா வேணா இருக்கலாம், யார் கண்டா இவங்க rss தலைவரை கூட கூட்டிட்டு வரலாம், இவங்கெல்லாம் வந்து என்ன பேசுவாங்கன்னா, இந்துக்களுக்கு ஆபத்து வந்துருச்சு, இங்க பாருங்க இந்த மண்ணில் சிறுபான்மையினர்கள் எப்படி இருக்காங்க, இந்த மண்ணில் இந்த மதத்தவர் எப்படி இருக்காங்க, இங்க பாருங்க சிக்கந்தர் மலை, நம்ம எங்க போனோம், அப்படி இப்படின்னு பேசி ஒரு வெறுப்புணர்ச்சியை உங்கள்கிட்ட தூண்டுவாங்க. அப்படி தூண்டுவதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு தான் திமுக எல்லாம் செஞ்சிருச்சு, இந்துக்களை அம்போன்னு விட்டுருச்சு, இந்துக்களே உங்களை காப்பாற்றுவதற்கு bjp யை விட்டால் யார் இருக்கிறா அப்படின்னு கபட நாடகத்தை ஆடி ஒரு பயங்கரமான நடிப்பு எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த கூட்டிட்டு வந்தீங்களா ஒரு கூட்டம், இந்த அழைத்து வரப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபரே உங்களை பார்த்து என்ன தெரியுமா கேட்பாங்க, ஒரு நிமிஷம் நிறுத்து நிறுத்து நிறுத்து, முருகன் மாநாடுன்னா ஜெகஜோதியா நடக்குதுன்னா ஆடல் பாடல் இசை எல்லாம் ஓகே வந்துட்டோம், ஆனா இந்துக்களை நீ தான் காப்பாத்துறேன்னு சொல்றியே, அங்கதானே லைட்டா இடிக்குது, ஏன் இது வரைக்கும் இந்துக்களை நீ காப்பாத்திருக்கியா? இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய அதிகபட்ச பிரச்சனை என்னவா இருக்கும்னா, சாமி கிட்ட போயிட்டு, கடவுள்கிட்ட போயிட்டு, கோவில்கிட்ட போயிட்டு அந்த கடவுள் சிலைகளை பார்த்து உருண்டு புரண்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருசா எதுக்கு வேண்டிக்குவாங்கன்னா, ஐயோ என் பிள்ளைக்கு படிப்பை கொடு, ஐயோ என் பிள்ளைக்கு வேலையை கொடு, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு, என் பிள்ளை எப்படியா உருப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? என் பிள்ளைக்கு கல்வியை கொடு, bjp கொடுக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம், நீட்டை கொண்டு வருவோம், உன் பிள்ளை என்ன பாடம் படிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கு ஒரு செக்கு வச்சு TamilNadu டில் இருக்க இந்து பிள்ளைகளை படிக்க விடாம பண்ணுவோம், மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு வைப்போம், மருத்துவ படிப்பா படிக்கவே விட மாட்டோம், அடுத்து இன்ஜினியரிங்க்கு தேர்வு கொண்டு வந்துட்டோம், எல்லா ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டும் அடுத்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து என் பிள்ளைக்கு எப்படியாவது வேலையை கொடு. வேலையா? ஐயோ இந்துக்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து வேலை கேட்டா பக்கோடா போட சொல்லுவாரு. யாரு? பிரதமர் மோடி. ஜும்லா சும்மா சொன்னோன்னு amithsha சொல்லுவாரு. சரி என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு. எப்படிங்க bjp rss இந்து முன்னணிக்கெல்லாம் வந்தா நல்ல புத்தி வரும்? எப்படி வரும்?
பெங்களூர்ல நேற்றைக்கு பக்ரீத் கொண்டாட்டத்தின் போது வந்த செய்தியை பகிர்ந்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ராஷ்டிர ரக்ஷண படை அதனுடைய தலைவரா, அதோட தலைவரா உறுப்பினரா நமக்கு எதுக்கு, புனித்னு ஒரு பையன், ஒரு இளைஞர், அதனால பையன்னு சொல்றேன். அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆல்ரெடி அவருக்கு மேல நிறைய கேஸ் இருக்கான். பக்ரீத் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் அந்த கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய் அவங்க பையில மாட்டுக்கறி வச்சிருக்காங்களான்னு சோதனை நடத்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். செய்தியில வந்திருக்கு. அப்புறம் இந்த இந்து முன்னணியில் ஒருத்தர் இருப்பார்ல, அப்பப்ப ஏதாவது பிரச்சனை வந்துட்டா இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னு சொல்லி கல்லா கட்டுறதுக்காக வரக்கூடிய அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருவண்ணாமலையை இறைச்சிகளை தடை செய்து புனித மாவட்டமாக அறிவிக்கணுமா. இறைச்சிகளை தடை செய்து புனித மாவட்டம். இந்து சகோதரர்களே நல்லா கேட்டுக்கங்க, கறி சாப்பிடக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குதுன்னு காலையிலே போய் ஃப்ரெஷ்ஷாக மட்டனும் சிக்கனையும் வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடிய, பீஃப் கறி தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் இளைஞர்கள், உங்களை பார்த்து கறி தின்றதுனால புனிதம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு திருவண்ணாமலைக்கு இறைச்சியவே தடை பண்ணணுமா? இவங்க கிட்டலாம் போனால் நல்ல புத்தி வருமா? பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சிட்டு போறியே, உங்ககிட்ட வந்தா எங்க பிள்ளைக்கு நல்ல புத்தி வருமா? ஏன்பா அதெல்லாம் விடுப்பா, இப்ப ரீசெண்டா மணிப்பூர் அப்படி பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பக்கமே போய் நீங்க யாருமே பார்க்கலையே. bjp யில இருக்கவங்க அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராகவே ட்வீட் போட்டுட்டு இருந்தீங்களே, உன்கிட்ட வந்தா என் பிள்ளைக்கு நல்ல புத்தி வருமா? ஐயோ சாமி, என் பிள்ளை எந்த கட்சிக்குனாலும் போட்டு இந்த bjp rss இவங்க கூட கூட்டணி வைக்கிற எவன் கூடயும் போயிட வேண்டாம் அப்படிதானே வேண்டுவாங்க. அப்ப இந்துக்களுக்கே நீங்க ஒன்றும் செய்யலை அப்படின்றப்ப அந்த இந்துக்கள் உங்க பக்கம் எப்படி நிற்பாங்கன்னு நம்புறீங்க? இதை கேட்பாங்களா? அடுத்த கேள்வி என்ன வரும்னா, இப்போ இந்துக்களுக்கு நீ ஒண்ணுமே செய்யல, திமுக தான் இந்துக்களுக்கு விரோதின்ற, திமுக கூட்டணியில இருக்கவங்கெல்லாம் வந்து நமக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்ற, ஆனா உண்மையா என்ன நடந்துகிட்டு இருக்கு TamilNadu ல? என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, உள்துறை அமைச்சர் amithsha பேசிட்டு போன அன்னைக்கும் அதுக்கு அடுத்த நாளும் TamilNadu இன் முதலமைச்சர் இன்னைக்கு காலையில வரைக்கும் திறம்பட பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்கெங்க பதிலடி கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு காலையில சென்னை சென்ட்ரல் இருக்குல்ல, அந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க சென்ட்ரல் ரயில்வே மெட்ரோல புத்தக பூங்காவை திறந்து வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ரயில் நிலையத்தில் ஒரு மெட்ரோல போறப்போ அங்க ஒரு புத்தக பூங்கா. அது மட்டுமல்லாமல் எழுபது இடங்களில் காணொளி வாயிலாக நூலகங்களை மையங்களை திறந்து வச்சிருக்காங்க. அறிவுசார் மையங்கள் TamilNadu முழுவதும் ஒரு ஒரு இடத்துலயா திறந்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் அறிவிக்கிறார், உலக வங்கியில் கடன் வாங்கி அடுத்த ஐந்து வருடங்களில் TamilNadu டிற்கு மிகப்பெரிய அளவில் மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வர போறோம். இதெல்லாம் சும்மா கதையா? மேம்பாட்டு திட்டங்கள்லாம் நீ கொண்டு வந்தியா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த ஆட்சி அமைந்த பிறகு எத்தனை நிறுவனங்கள் புதிதாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, புதிதாக எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒசூரில் திறக்கப்பட்ட அதன் மூலமாக எத்தனை வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டாம், செய்தித்தாள்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை தகவலும் ஏதோ பேசுகிற எனக்கு மட்டும்தான் TamilNadu டில் தெரியும்னு நினைக்காதீங்க. TamilNadu டில் இருக்கிற கடைகோடி பெற்றோருக்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த செய்தி தெரியும். அப்போ அவங்க கிட்ட கோவில் வேணும், கடவுள் வேணும், ஐயோ எனக்கு சாமி நம்பிக்கை வரு, எனக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்கிற மக்கள் தான் இந்த சாமி நம்பிக்கையும் இந்த கடவுள் நம்பிக்கையும் அவங்க புள்ளக்குட்டி நல்லா இருக்கிறதுக்கு தான்றப்ப அந்த புள்ளக்குட்டியை பிஜேபியால் ஒருபோதும் நல்லா இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அவர்கள் திமுகவையும் திமுக கூட்டணியும் தான் ஆதரிப்பார்கள். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய ஆப்ரேஷன் முருகன், ப்ராஜெக்ட் முருகன், அது வந்து அட்டர் ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். ஏன் உங்ககிட்ட முன்னாடியே சொல்கிறோன்னா, நீங்கள் ஏதோ ராமர் மாதிரி, பஜ்ரங் பலி மாதிரி, பூரி ஜெகநாதர் மாதிரி இங்கே வந்து ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா, amithsha வந்தாலும் சரி, ரோட் ஷோ வந்தாலும் சரி, எங்கள் கழகத் தலைவர் ஆசிரியர் ஐயா சொன்ன மாதிரி காட் ஷோ நடத்தினாலும் சரி, இங்கே ஒன்றும் வேலைக்கே ஆகாது. அப்படி இருக்கின்ற போது TamilNadu மக்கள் இவர்களை சாதாரணமான ஆட்களாக நாம் நினைக்கக்கூடாது. இவர்கள் இங்கே தான் நமக்கு சாதாரணமான ஆட்கள், பயங்கரமான கலவரக்காரர்கள். அதனால தான் தெளிவாக திரும்ப திரும்ப அதிமுகவோடு இணைந்து bjp அதிமுக கூட்டணி ஆட்சி அமையுன்றாங்க. ஒரு மாநில அரசாக பெயர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தன் வாழ்நாள் முழுவதும் மாநில சுயாட்சி, மாநில உரிமையை பேசிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய பேரை கட்சியில வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி ஒரு ஒன்றியத்தில் தேசிய கட்சி, அதுவும் கலவரத்திற்கு பெயர் போன கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கு எதிரான கட்சி, சமத்துவத்துக்கு எதிரான கட்சி, சமூக நீதிக்கு எதிரான bjp, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான bjp, இந்த பிஜேபியோடு இணைந்து நாங்க கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம் அதிமுகவோடன்னு உள்துறை அமைச்சர் amithsha சொல்றாரு. எந்த விதமான ஒரு அவமான உணர்ச்சியும் இல்லாமல் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் இருக்கிறார்கள்னா TamilNadu மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது எந்த பாடத்தை பதிலை கொடுக்க வேண்டுமோ அதை அப்போது கொடுப்பார்கள். நன்றி.